Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
யாருக்கு வந்து வலிக்குதோ அவங்க தானே வந்து கேட்க முடியும். தமிழ்நாடு பாஜக மட்டுமில்லை, இந்த தேசிய அளவிலே இருக்கக்கூடிய பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எதிரான கருத்துக்களைத்தான் அவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குரல் அங்கே இன்னும் பலவீனமாக கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. இதை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி இதற்கு எதிராக பேசுகிறது என்றால் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதிரானவர்கள்.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
If we can come up, because in today's legal system, delimitation can be only done based on the population. And there are states which have implemented population control. So nobody should be punished for good administration. I'm sure you agree with that. Nobody can be punished for better health numbers, better education, better statistics when it comes to taking care of its population, better education. So states like Tamil Nadu, Kerala, Karnataka, Punjab cannot be punished because we've controlled population. That is what we're saying. Yeah. No, we are saying like last time when it was done, there was a freeze on doing delimitation based on population. So that is exactly what we're demanding. Yes, no, we are saying freeze delimitation based on population for another 25 years. Yes. அரசியல் ரீதியா சொல்லுங்க. இல்ல, நிச்சயமாக அதுவும் செய்யப்படும். இன்னைக்கு வந்து கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய தலைவர்களிடம் அவங்க ஒவ்வொரு கட்சியிலும் அவர்கள் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்கு யாரை சில பெயர்களை பரிந்துரைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு குழு நிச்சயமாக அமைக்கப்படும் விரைவிலே. யாராவது ஒருத்தர் வரக்கூடிய அடுத்த கட்ட கூட்டம் வந்து ஹைதராபாத்ல நடக்க வேண்டும் என்று தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு revanthreddy அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த இஷ்யூவுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைத்து கட்சிகளும், இன்னைக்கு வர இயலாத கட்சிகளும் கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
எஸ். என்னங்க? சாரி, கேட்கல. இல்லைங்க, எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ, யாருக்கு வந்து வலிக்குதோ அவங்க தானே வந்து கேட்க முடியும். இல்ல, எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். என்னங்க என்னங்க என்னங்க? இல்லைங்க, அவங்க எந்த கூட்டத்தையும் புறக்கணிக்கலைங்க. இன்னைக்கு வர இயலவில்லை அவர்களால். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய கூட்டத்திலே கலந்து கொள்வார்கள் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா முதலமைச்சரே வந்து அவங்க முதலமைச்சர் அவர்களிடம் பேசியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சரும் அவரோடு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். விரைவிலே நடக்கக்கூடிய கூட்டத்திலே அவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று நம்புகிறோம். என்ன? இல்லைங்க, அவங்களுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் விரைவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களோடு வந்து தொடர்பு கொள்வார்கள், பேசுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இல்லைங்க, தமிழ்நாடு பாஜக மட்டுமில்லை, இந்த தேசிய அளவிலே இருக்கக்கூடிய பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு எதிரான கருத்துக்களைத்தான் அவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த எண்ணிக்கை, நம்முடைய எம்பிஸோட எண்ணிக்கை குறையும் பொழுது அங்க வந்து நாடாளுமன்றத்திலே நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு, நாம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் குறைந்து கொண்டே வரும். நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து குறையும் போது நம்முடைய மாநிலத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் கருத்தில் கூட எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நிலையை நோக்கி தள்ளும். இன்னைக்கே ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் எந்த அளவிற்கு போராட வேண்டி இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கோம். நமக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், மாநில உரிமைகளாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாளைக்கு எதிர்காலத்திலே நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதுவும் குறையும் பொழுது நம்முடைய குரல் அங்கே இன்னும் பலவீனமாக கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. இதை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிஜேபி இதற்கு எதிராக பேசுகிறது என்றால், அவங்க நாங்க தொடர்ந்து சொல்றோம் இல்லையா, அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதிரானவர்கள், தமிழ் உணர்வுகளுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தான் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். நன்றிங்க, போதும். இல்ல மத்தவங்களும் பேசுவாங்கங்க, மத்த லீடர்ஸும் பேசுவாங்க. இல்லைங்க, இந்த ஒரு பிஜேபியோடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்கள் புறந்தள்ளி விட்டார்கள். அதனால புறந்தள்ளப்பட்டவர்களுடைய கருத்துக்களை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.